இங்கே இப்போ vijay sethupathi ரெண்டு லட்சம் கொடுத்தாரு அப்படின்னு நான் உண்மையாகவே கொஞ்சம் பெருமைப்படுறேன். ஏன்னா இவராக ரெண்டு லட்சத்துக்கு ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காரு, அதாவது அதுக்கு உதவியாக இருக்கும். ஒரு நடிகர், ஆ சித்தாந்த நடிகர், ஆ குருவி கிருவி காக்கா குருவிலாம் வச்சு ப படம் எடுக்கிற ஒரு நடிகர் இப்போ மனைவி டைவர்ஸ் பண்ணிட்டு போயிட்டாங்க. அந்த நடிகர் வாய்ப்பு கேட்டு வருகிற நடிகைகளை caravan மேலே ஒரு அவருடைய ஆசையை தீர்த்துட்டு போகும்போது ஒரு நூற்றம்பது ரூபா பெருமானம் ஒரு புடவை கொடுப்பாராம். ஏன்? அந்த பாவம் அதில் தீர்ந்துருமா. எந்த எத்தனை ரூபா புடவையில்?
நூற்றம்பது ரூபா.
நூற்றம்பது ரூபா புடவையில். உதவி இயக்குனர் நிறைய புடவை வாங்கி வச்சுருக்காராம். இவர் கொண்டு வர சொன்னால் அந்த புடவையை கொடுத்துருவார். நீங்கள் எப்படி எல்லாம் இருக்கு. அப்போ என்ன காரணம் கேட்டிங்கன்னா, அந்த பெண்களை என்ன தன்னை ஏன் இழக்கிறாங்கன்னா, ஒரு படம் ஹிட் ஆச்சுன்னா நம்முடைய வசதி வாழ்க்கை எல்லாம் எங்கே போயிடும்? பெரிய லெவலில் போயிடும். பல தயாரிப்பாளர்கள் கோடியை வச்சுட்டு நிற்பான். மவுண்ட் ரோட்டில் கட் அவுட்டராக வந்துடும்.